ஏண்டா முள்ளம்பண்ணி தலையா, நீ கொடுத்த பிளான் என்னடா இப்படி ஆகி போச்சு?
எப்படி ஆயிப்போச்சு?
முழு தேங்காயை நாய் உருட்டிட்டு போற மாதிரி இந்த சொத்தை எடுத்துக்கிட்டும் போக முடியல, அனுபவிக்க முடியல.
நீங்களும் அந்த கிழவனை கட்டில ஒன்னாத்தானே படுக்கிறீங்க.
ஆமா,
கட்டி பிடிச்சி முத்தம் கொஞ்சம் மாதிரி கழுத்தை பிடிச்சி நெரிச்சிருங்க.
நான் ஏதோ சின்ன சின்ன தப்பு பண்ணிட்டு அப்பப்ப ஜெயிலுக்கு போய் வந்துட்டு இருக்கிறேன். என்ன ஒரே அடியா தூக்குல தொங்குலான்னு முடிவு பண்ணிட்டியா?
சுப்பிரமணி,
அப்பே அப்பே
என்ன சுப்பிரமணி, இவன் ஏன்டா தண்ட சோறை சாப்பிட்டுட்டு இங்கேயே சுத்திக்கிட்டு அலையறான்?
பே பே
அனுப்பிச்சிட வேண்டியதானே?
பே பே
அது பஸ் செலவுக்கு அஞ்சு பத்து கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
பே பே ஊ ஊ ஊ.
ம்
வணக்கம் தாத்தா, உங்க உடம்பு குணமாயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
வணக்கம். எல்லாம் என் பேர வந்த நேரம்.
ஆமா ஆமா, இல்லனா சக்கரை வியாதி இருக்கிற நீங்க ஜாங்கிரி சாப்பிட்டு பிழைக்க முடியுமா? போலாம் போலாம்.
என்னையா கிளி பேசுது?
நாக்க உரிச்சிட்டேன்ல, அதான் பேசுது.
ஓஹோ, அப்ப என் பேரனுக்கு நாக்க உரிச்சிட்டா பேச்சு வந்துருமா?
அட உரிச்சுதான் பாருங்களேன். ஐயோ,
நில்றா டேய், ஏன் நாக்கியா உரிக்கிற? தோலை உரிக்கிற மாடு.
சொத்து வருதுல, நாக்கு போனா பரவாயில்ல.
சொற்பறதா எதிரில நாய் வருது பாரு, கடிச்சு விடுடா டேய்.
ஐயோ,
ஏப்பா, இவருக்கு யாரு இனிப்பு கொடுத்தது? இனிப்பு கொடுத்தது யாரு?
இவர் தாங்க தாத்தா பாவம் ஜாங்கிரி குடுறாரு, நான் கொடுத்தேன்.
இருப்பா இரு. என்ன இல்லப்பா, விஷமே விஷத்தை முறிக்கிற மாதிரி இவன் கொடுத்த இனிப்பு இவரை காப்பாத்திருச்சு. இன்னும் பத்து வருஷத்துக்கு இவர் சாவே இல்லை.
ஐயோ,
எவன்டா பத்து வருஷத்துக்கு பெப்ப பெ பெப்ப பேன்ட்டு இருக்க முடியும்? உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
சக்கரை வியாதி வந்தவங்க இனிப்பு சாப்பிட்டா உடனே செத்து போயிருவான்னு கேள்விப்பட்டிருக்கேன். உலகத்திலேயே பொழைச்சுக்கிட்டது இவன் ஒருத்தன் தான்.
அவன் தானே சாகுறான், உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் செத்துருவான்னு தானே கொடுத்தேன்.
டேய், வந்தமா சாப்பிட்டமா சொத்தை பிரிச்சுமா போனமான்னு இல்லாம உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அவன் சாகட்டும்னு தானே கொடுத்தேன்.
ஏய், நல்லா யோசனை பண்ணி பாரு, நான் உனக்கு என்னடா துரோகம் பண்ண? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னாவே ஜெயில இருந்தோம், ஆளுக்கு அரை பீடிய தம் அடிச்சோம், ஒன்னாவே வெளியே வந்தோம். நல்லா யோசனை பண்ணு, நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்? உன் பேச்ச கேட்டு தாண்டா நான் ஊமையா நடிச்சேன். உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, நடந்தது நடந்து போச்சு, இருக்கிற சுருட்டிக்கிட்டு கிளம்பிடலாம்.
எப்படா கிளம்ப முடியும்? நான் தான் அவன் கன்னத்தோட கண்ணை வச்சு போட்டோ எடுத்துட்டேன். நான் எங்க போனாலும் பேப்பர்ல போட்டு புடிப்பானே. உன்னை எவன்டா ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அந்த கிழமை இப்படி மோசம் பண்ணுவான்னு எதிர்பார்க்கல.
அவன் மோசம் பண்ணல, கம்மு நாட்டி நீ மோசம் பண்ணிட்டடா. ஏய், உன்னை எவன் ஜாங்கிரி கொடுக்க சொன்னது?
அண்ணே, கொஞ்சம் பொறுமையா இருங்கண்ணே. இப்ப பேசிட்டே என்னத்தை கிழிக்க போறீங்க? பேசாம ஊமையாவே இருந்துருங்க. ஐயோ ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க காப்பாத்துங்க காப்பா.
ஐயோ, யாரு?